Rajini யை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி எனவும் அவர் அரசியலுக்கு வந்தாலும் வரவில்லை என்றாலும் அவர் சொல்லும் வழியிலேயே தாங்கள் பயணிப்போம் என Rajini யின் ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அவர் அரசியலுக்கு வந்தால் மக்களுக்கு நிச்சயம் நல்லது செய்வார் என்றும் Rajini ரசிகர்கள் கூறினர்.
ஆர்கே நகர் தொகுதியிலேருந்து வரேன். எனக்கு தெரிஞ்சு கருத்து தெரிஞ்சிலேருந்து நான் அவர் ரசிகர். அவரை பார்த்தா தெய்வத்தை பார்க்குற மாதிரி இப்போ கூட பார்த்து தான் வந்தேன். அவர் பேர் நான் பச்சை குத்து நிற்கிறேன். அவர் சொன்ன வாக்கு தான் எனக்கு கடவுள் வாக்கு. அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி நாங்கள் கண்டிப்பாக நடப்போம். அரசியலுக்கு வந்தாலும் சந்தோஷம், அரசியல் வராட்டாலும் சந்தோஷம். அவர் என்ன சொல்கிறாரோ அதான் ஃபஸ்ட்டு குறிக்கோள்.
அவர் அரசியலுக்கு வந்தால் எனக்கு மட்டும் இல்லை, எல்லா ரசிகர் மக்களுக்கும் அவர் வந்து நல்லா ஒரு நல்லது செய்வார். அவர் வந்து பார்த்தா பார்வையே வந்து இப்படி திரும்பி பார்த்தாரே அவர் பார்வை தான். அவர் அரசியலுக்கு கண்டிப்பாக வரணும். வந்தாருன்னா எல்லாருக்கும் நல்லது செய்வார். அது நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் Rajini ரசிகர் நாங்கள் என்றைக்குமே வர சின்ன வயசு இப்போ இருபது வருஷம் குத்தாச்சு பச்சை அவர். இது வரைக்கும் வந்து என் தெய்வமாக தான் அவர் நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் எந்த கட்சியும் என்னை கூப்பிட்டாங்க, எம்ஜிஆர் ஏதோ விஜயகாந்த் எல்லா கட்சியும் கூப்பிட்டாங்க, நான் போடல.
அரசியலுக்கு வந்தால் நல்லவங்களை தான் பக்கத்தில் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக இந்த வார்த்தையை எங்களுக்கு வந்து வருவாருங்கிற நம்பிக்கையில் தான் இருக்கிறோம். சம்பாதிக்கக்கூடாது அப்படின்னு இருக்கார். எங்கள் Rajini ரசிகர்கள் வந்து அந்த எண்ணத்துக்கு என்றைக்குமே போனதில்லை. அதனால் தலைவர் நாங்கள்லாம் வந்து அவர் என்றைக்கும் காசு சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது எங்களுக்கு. அவர் மூஞ்சியை பார்த்தா இப்போ வந்து இத்தனைக்கு இத்தனை படத்துக்கு நான் பார்த்துட்டு இருக்கோம். அரசியலுக்கு வந்தாலும் மக்கள் சர்வீஸ் ஒன்றே சர்வீஸ் மட்டுங்கிறத அவருடைய வேண்டுதல் கிளம்ப அதே பிறகு நடப்போம்.